வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு தோழியோட சந்தேகம். அவங்க வந்து ரொம்ப நாளாக இந்த கமெண்ட்டை வந்து ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதாவது ஒரு மாதிரி வந்து தயிர் மாதிரியான டிஸ்சார்ஜ் வந்து இருக்குது, சில சமயத்தில் வந்து லைட் எல்லோ கலரில் ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து வருது, இது எதற்காக? எனக்கு வந்து ரொம்ப நாளாக குழந்தை தங்கலை, இது ஒரு காரணமாக இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. அதே சமயத்தில் ஓவுலேஷன் சமயத்துலையோ அல்லது பீரியட்ஸ்க்கு முன்னாடியோ வந்து இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ஆகலை, எப்போவுமே எனக்கு வந்து இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, இது எதுக்காக, இது எப்படி சரி பண்ணலாம், இதனால் Pregnancy தள்ளி போகுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி வந்து சம்மர் டைமில் இந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய பெண்களுக்கு வரலாம். அதனால் அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வெள்ளைப்படுதல் அப்படின்னாலே நீங்கள் வந்து பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதில் வந்து சில வகையான வெள்ளைப்படுதலுக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டோம்னாலே போதும். சாதாரணமாகவே எல்லா பெண்களுக்குமே வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது இருக்கும். இந்த வெள்ளைப்படுதல் முக்கால்வாசி எதற்காக வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட uterus வந்து வஜினல் பகுதிக்கு நெருக்கமாக இருக்கிறதுனால அந்த வஜினல் பகுதி வழியாக எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் நம்மளுடைய கருப்பையை அண்டக்கூடாது அப்படின்றதுக்காக இயற்கையாகவே நமக்கு சுரக்கக்கூடிய ஒரு திரவம் தான் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ். சர்விக்கல் மியூக்கஸ்னும் சொல்லலாம். இது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து கருப்பையை பாதுகாக்கவும், நம்மளுடைய வஜினல் பகுதியில் வறட்சியை தடுக்கவும், அந்த இடத்துல ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படாமல் தடுக்கவும் ரொம்பவே நமக்கு பயனுள்ளதாக இருக்குது. அதே சமயத்தில் ஒருவேளை இதையும் தாண்டி நம்மளுடைய வஜினல் பகுதியிலையோ அல்லது கருப்பையிலையோ வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஆயிடுச்சு, ஏதோ வந்து கிருமி தொற்று வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அந்த கிருமி தொற்றை அழிப்பதற்காகவும், கிருமி தொற்று நமக்கு இருக்குது அப்படின்றத நமக்கு வந்து உணர வைக்கிறதுக்காகவும் நமக்கு இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இந்த மாதிரி தயிர் மாதிரி நமக்கு வந்து அதிக அளவில் வந்து வரலாம். ஆனால் இந்த தயிர் மாதிரி ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன்ஸ் கிடையாது. ஒருவேளை இன்ஃபெக்ஷன்ஸ்னால தான் இந்த தயிர் மாதிரியான வெள்ளைப்படுதல் இருக்குது அப்படின்னா இந்த அறிகுறிகளும் சேர்ந்திருக்கும். அதிகப்படியான தயிர் மாதிரி திரித்திரியாக வெள்ளைப்படுதல் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப அதிகப்படியான அடிவயிற்று வலி, இடுப்பு வலி அதிகமாக இருக்கும். அவங்களால எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. டயர்ட்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அடிவயிற்று வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். பாடி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். பேக் பெயின் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு பிரசவ வலி மாதிரி ரொம்ப அதிகப்படியான இடுப்பு வலி வந்து இருக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள் இல்லாமல் ரொம்ப லேசான வெள்ளைப்படுதல் மட்டும் கொஞ்சமாக தயிர் மாதிரி தயிர் தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் ரொம்ப கம்மியாக இருக்குது. சும்மா இன்னர் வேரில் லேசாக தான் படிஞ்சிருக்கு. அதுவே வந்து சம்டைம்ஸ் வந்து எல்லோ கலரில் வந்து வருது, லைட் எல்லோ கலரில் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இருக்குது அப்படின்னா இது எல்லாமே வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு வந்து பாடி டீஹைட்ரேட் ஆகியிருக்கு, நீர்ச்சத்து வந்து உடலில் இல்லை அப்படின்னும் பொழுது ரொம்ப ஹீட் அதிகமாகி நமக்கு சாதாரணமாக வரக்கூடிய சர்விக்கல் மியூக்கஸ் வந்து கட்டியாகி நமக்கு வெளியே வரும்பொழுது இந்த மாதிரியான டெக்ஸ்டரில் வரலாம். அதே போல் ரொம்ப டீஹைட்ரேட் ஆகிடுச்சு, ஒரு பெண்ணினுடைய உடல் வந்து ரொம்ப டீஹைட்ரேட் ஆகிடுச்சு, நீர் சத்தே சுத்தமாக இல்லை, ரொம்ப வெயிலில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு வராங்க அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு வந்து நீர்ச்சத்து இல்லாத காரணத்துக்காக அந்த பாடி ஹீட் ரொம்ப அதிகமாகி வெள்ளைப்படுதலே வந்து ரொம்ப வந்து அசிட்டிக்காக மாறி நமக்கு வந்து பாலி எல்லோ கலர்லேயோ அல்லது ரொம்ப மைல்டான எல்லோ கலர்லேயோ வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து வரும். இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க யூஸ் பண்ணுற இன்னர்வேரில் சென்டரில் இருக்கக்கூடிய அந்த கலரே வந்து அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் காரணமாக வந்து சேஞ்ச் ஆயிரும். ஒரு மாதிரி வெளுத்த மாதிரி அந்த அந்த மிடில் இடத்துல மட்டும், அந்த வெள்ளைப்படுதல் படுற இடத்துல மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கலரே வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த அளவுக்கு ரொம்ப அசிட்டிக்கான வெள்ளைப்படுதல் இருக்குது அப்படின்னும் பொழுது நிச்சயமாக karbam தள்ளி போகும். எதன் காரணமாகன்னு பார்த்தீங்கன்னா விந்தணுக்களால் அந்த அசிட்டிக் தன்மையை மீறி கருப்பை உள்ள நுழையவே முடியாது. இதனால் கருமுட்டையும் விந்தணுக்களும் மீட் பண்ண முடியாமல், இணைய முடியாமல் நமக்கு karbam வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். அந்த தோழி வந்து கேட்டிருந்தாங்க, இதனால் வந்து karbam தள்ளி போகுமான்னு. கண்டிப்பாக வந்து தள்ளி போகும். இந்த அளவுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னும்போது நிச்சயமாக வந்து karbam தள்ளி போகும். ட்ராவலிங் சமயத்துலலாம் வந்து நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. ட்ராவலிங் இல்லை அப்படின்னா கூட எப்போவுமே வந்து இப்போ சம்மர் டைம் இல்லையா, நிறைய நீர்ச்சத்து உள்ள காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. லெமன் ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ் இதெல்லாம் வந்து அடிக்கடி வந்து சேர்த்துக்கிட்டே வாங்க. நல்ல உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய நுங்கு, தர்பூசணி பழம், இந்த சீசன் டைமில் நமக்கு சம்மரில் கிடைக்கக்கூடிய எல்லா பழங்களையுமே வந்து ரெகுலராக வந்து எடுத்துக்கிட்டு வாங்க. கூடவே வந்து ரொம்ப ஒயிட் டிஸ்சார்ஜ், அதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப பேக் பெயின், அடிவயிற்று வலியோட ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாக இருக்குது, கலர் சேஞ்ச் ஆகி வருது அப்படின்னும் பொழுது வாரத்திற்கு ஒரு 3 முறை நீங்கள் வந்து ஆலிவேரா ஜெல் நல்லா 7 முறை தண்ணியில் அலசிட்டு ஒரு கப் மோரோடு சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நீங்கள் இதை வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிக்கிட்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் உஷ்ணத்தை குறைத்து கருப்பையில் இருக்கக்கூடிய எல்லா இன்ஃபெக்ஷன்ஸுமே சரி பண்ணி சீக்கிரமே வந்து கருமுட்டையோட வளர்ச்சியும் வந்து தூண்டி கொடுக்கும். அதே சமயத்தில் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னும் பொழுது அதுவும் வந்து சரியாகும். பிசிஓடிக்கும் இது நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ வெள்ளைப்படுதல் வருது அப்படின்னு உடனே நம்ம வந்து பயப்படணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு சில வகையான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே அது சுலபமாக நம்மளால் சரி செய்ய முடியும். கண்டிப்பாக வந்து கர்ப்பமும் அடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.